வாழ்வென தூய சிந்தமே ஆரிராரோ ஆராரோ. பயமா இருக்குங்க.
பயப்படாத, நான் உன் கூடயே தான் இருக்கேன். டாக்டர் அம்மா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, பயப்படுறாங்க.
சார், இங்க என்ன நான் உங்களுக்கு ஊசியா போடுறேன் பயப்படுறதுக்கு? ஸ்கேன் தானே பண்றேன். அவங்கள இங்கே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியும்? அங்க ஸ்க்ரீனை பாருங்க, உங்க குழந்தை எப்படி இருக்குன்னு தெரியும். பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா.
அம்மா அப்பா, இந்த நிமிஷம் இந்த நொடி நீங்க இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். எப்படியும் நீங்க தான் எங்களுக்கு பிள்ளைங்களா பொறுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா உங்களை நான் நல்லா பார்த்துப்பேன்பா. சின்ன வயசுல எங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை நாங்கள் விட்டுருவோமா?
அண்ணி, பாப்பா சூப்பரா இருக்குனே, அழகா இருக்குது. அப்ப இனிமே நான் அத்தையா?
ஆமாண்டா.
ஹை, அப்படின்னா நானும் மீனா அத்தை மாதிரி நானும் பாப்பாவை நல்லா பார்த்துப்பனே. ஜாலி ஜாலி ஜாலியே. குமாரி, கத்த கூடாதுடி. ஐயோ, மன்னிச்சிருங்க. இட்ஸ் ஓகேடா. எதுக்கு அழுதுட்டு? அழாதீங்க.
இல்லை மகா, இந்த நொடி இந்த நிமிஷம் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இதுக்காக தான் ஸ்கேன் பண்ணும்போது உங்களை உள்ள வாங்கன்னு சொன்னேன். நீங்க தான் பயந்துட்டு வெளியவே நின்றுட்டு இருந்தீங்க. பார்த்துட்டீங்கல்ல, இப்போ ஹாப்பி தானே?
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
குழந்தை இப்போ எப்படி இருக்குங்க டாக்டர்? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெல்த்தியாகவே இருக்காங்க. என்னன்னா நல்லா தண்ணி குடிங்க. தண்ணியே குடிக்கிறது இல்லை போல இருக்கு, உடம்புல தண்ணி சத்தே இல்லை.
நான் சொல்லிட்டே தான் டாக்டர் இருக்கேன், எந்த வேலையும் செய்யாதம்மா, நீ வீட்டில் இரு, நேர நேரத்துக்கு சாப்பிடு, தண்ணியை குடின்னு சொல்றது கேட்கறதே இல்லை. இதுல வேற மாத்திரை போடுறதுக்கு வலிக்குதுன்னு சொல்லி என்னைக்காவது மாத்திரையே மறந்துடுறேன் மறந்துடுறேன்னு சொல்லிட்டு போடுறதே இல்லை.
என்ன மேடம் இப்படி இருந்தா எப்படி? இல்லைங்க டாக்டர், மாத்திரை போடுறதுனா சின்ன வயசுலேருந்தே கசப்பாக இருக்குன்னு போடுறதுக்கு பயம். அதான் இவர் வீட்டில் இருந்தாருன்னா வம்படியாக போட்டு விட்டுருவார். வேலைக்கு எதுவும் போனால் தான் கொஞ்சம் நான் ஏதாவது ஏமாத்திடுவேன். பார்த்தீங்களா, டாக்டர்கிட்டயே மேடம் ஏமாத்திடுவாங்களாம். அப்பெல்லாம் இருக்கக்கூடாது சரிங்களா? உங்கள் பேபி நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் மாத்திரை போட்டுக்கணும் சரிங்களா?
நல்லா சொல்லுங்க டாக்டர். நான் வீட்டில் இருந்தேன்னா ரெண்டு நேரமும் மாத்திரை போட்டுருவாங்க. என்னைக்காவது மதியானம் வந்தேன்னா சாப்பிட வச்சு மாத்திரையை போட்டு விட்டுருவேன். அப்படி இல்லைன்னா தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறது. அதுவும் மாத்திரை அட்டையில் என்னம்மா மாத்திரை போடலையா அப்படியே இருக்குன்னு கேட்டால், நான் எண்ணி வச்சுட்டு போன மாத்திரை அப்படியே இருந்தது கேட்டோம்னா உடனே வந்துட்டு ஐயோ மறந்துட்டேங்க, தெரியவே இல்லை, ஞாபகமே இல்லைன்றாங்க.
அப்படின்னா இனிமே அண்ணி மாத்திரை போடலைன்னா நான் குச்சி வச்சு அடிச்சிடுறேன். ஏய் பூமாரி, நீயும் பாத்தியா சந்தடி சாக்குல அண்ணிய காலை வாடுற. ட்ரெஸ்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் வெளியே வெயிட் பண்ணுங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு நான் உங்களை கூப்பிட்றேன், அப்போ வந்து வாங்கிக்கலாம். ம் சரிங்க டாக்டர்.
என்னங்க வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
நீ தான் ஆசைப்பட்டு பழமெல்லாம் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு அதான் வெட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிடுமா, சாப்பிடு.
நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இம்புட்டியும் நான் என்கிட்ட போய் சாப்பிட போகிறேன்.
அட நீ சாப்பிடு, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
இந்தாயா, நீ கொஞ்சம் எடுத்துக்கப்பா.
ஆ, உங்கள் உடம்பு தாம்மா இப்போதைக்கு நல்லா இருக்கணும், நீங்கள் சாப்பிடுங்க.
நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு நான் மட்டும் சாப்பிட்றதுக்கு எனக்கு சங்கட்டமாக இருக்குது. நீங்களும் ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்ல தான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. சரி, உனக்கு வேற எதுவும் வேணுமா? காப்பி, டீ ஏதாவது?
ஏங்க நல்லா சூடாக இந்த கும்பகோணம் டிகிரி காப்பி இருக்குல்ல, அது வாங்கிட்டு வரீங்களா?
கும்பகோணத்து டிகிரி காப்பியா? அதெல்லாம் குடிக்கலாமா என்னன்னு தெரியலையே, ஆபரேஷன் பண்ண உடம்பு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டாக்டர்கிட்டலாம் கேட்டேன், அதெல்லாம் நீங்கள் குடிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க.
ஓஹோ, இங்க கும்பகோணத்து டிகிரி காப்பி எங்க கிடைக்குன்னு தெரியலையே.
கும்பகோணத்துக்கு போனால் நல்லா கிடைக்கும் தான். ஆனால் இங்கே எங்கே ஏதோ பெரிய ஹோட்டல்லலாம் கிடைக்குங்க. எங்கிட்ட ஏதாவது பெரிய ஹோட்டல் எதுவும் இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு வாங்கங்க.
சரி, அப்ப நான் என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வாரேன். அது மட்டும் தான் வேணுமா இல்லை வேற எதுவும் வேணுமா?
அம்மா உடம்பு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா பொரிச்ச மீன், முழு கோழி, அவிச்ச முட்டைன்னு ஒரு ஃபுல் மீல்ஸையே சைடிஷையே மீல்ஸாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கப்பா, அம்மாவுக்கு வாயே கட்டு போட்டாச்சு.
டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், எல்லாமே சாப்பிட்லாமா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க.
ம், அப்படியா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நேரத்துல எதுவும் இப்படி எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க. ஆனா இந்த டாக்டர் எல்லாத்தையும் சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. என்னமோ ஒண்ணு.
ஏங்க நீங்களா டாக்டருக்கு படிச்சிருக்கீங்க? அவர் தானே டாக்டருக்கு படிச்சிருக்காரு, அதனால அவருக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் கம்முன்னு இருங்க.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். அவங்க டாக்டரு, நமக்கு என்ன தெரியுது. ம் ம் ம்.
அடியே தங்கம், ஓவரா வாயை விட்டு மாட்டிக்காதடி. நம்ம வேற சும்மா டாக்டரு டாக்டருன்னு அந்த சொட்ட மாட்டேன் தலையிலேயே எல்லா பழியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். சரி, எதையோ ஒன்று சமாளிப்போம்.
உட்காரு.
போன அம்மாவும் அப்பா வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வரவே இல்லை. இப்போதான் நீங்கள் வந்தீங்க. பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
சத்தியமாக சொல்கிறேன் மகா, பார்த்த உடனேயுமே என் அம்மாவோ அப்பாவோ தான் பார்க்க போகிறாங்க, அவங்க நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது தோணுச்சு. அதை விட அதிகமாக எனக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற உனக்காக என்ன வேணா செய்யலான்னு தோணுச்சு.
அண்ணி, நானுமே வந்து மீனா அத்தை மாதிரி வர பாப்பாவோ தம்பியவோ நான் நல்லா பார்த்துப்பேன் தெரியுமா? எங்களுக்கு யாரு வந்தாலும் சரி, எங்களுக்கு மொத புள்ள நீ தான். உனக்கு தான் முன்னுரிமை. நீ இப்ப பாப்பா பிறந்து எப்படி இருக்கும்? ஐயோ ஜாலியா இருக்கும்ல. அதுக்கெல்லாம் இன்னும் 5 மாசம் இருக்குதுமா. இன்னும் 5 மாசம் இருக்குதா? அப்ப எப்பதான் வரும்? 5 மாசம் ஆகும்.
இவ வேற கும்பகோணத்து டிகிரி காப்பி கேட்கறா. அந்த டிகிரி காப்பி இங்க எங்கிட்டு கிடைக்கும்னு தெரியலையே. ஆசைப்பட்டு வாயை விட்டுட்டு கேட்டுட்டா. சரி, ஆபரேஷன் பண்ண உடம்பு வாங்கி கொடுத்துதான் ஆகணும். இது யாரு, நம்ம பூமாரி மாதிரி இருக்கு. பூமாரி
பெரியப்பா,
என்னம்மா நீங்க? ஆ அம்மா வாங்க. என்னப்பா இங்க உட்காந்துருக்கீங்க?
5வது மாசம் ஸ்கேன் பண்றதுக்கு வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி. 3வது மாசம் வந்து பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனைனால அங்கிட்டு இங்கிட்டு என்னால அசைய முடியல. இப்ப எப்படிம்மா இருக்கு? பாப்பாலாம் நல்லா இருக்காமா?
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு.
சரிம்மா சரிம்மா, வந்து பார்க்கலன்னு எதுவும் தப்பா எடுத்துக்காதம்மா.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
அதுவும் இல்லாம இவ வேற ஏகப்பட்ட பிரச்சனையை பண்ணி வச்சுப்புட்டா. அதனால அவன் அவனுக்கு பதில் சொல்றதுக்கும் இவங்களை பிடிச்சி ஜெயில தள்ளுறதுக்குமே எனக்கு நேரம் சரியா போச்சு. அதான் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ தான் அவங்களாம் வெளியே வந்துட்டாங்களாமே, ஆப்ரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாம்மா, வீட்டு கந்துவட்டி கண்ணாயுதத்துக்கிட்ட தான் அடகு வச்சு 5 லட்சத்தை புரட்டி ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்குமா. இந்த உள்ளதா இருக்கா.
பெரியப்பா, என்ன பெரியப்பா கந்துவட்டி கண்ணாயிரத்திட்ட போயிட்டு வீட்டை அடகு வச்சீங்களா? கொஞ்சமாவது ஏதாவது உங்களுக்கு இருக்குதா?
சந்தோஷ், என்னப்பா நீ ஏன் அப்படி பேசுற?
ஹாஸ்பிட்டலு பார்த்து பேசுங்க.
ஐயோ பெரியப்பா, அவன் சரியான நச்சு பெரியப்பா. எப்ப பார்த்தாலும் உயிர் எடுப்பான் காசு காசுன்னு. ஒரு நாள் தள்ளி போனதுக்கே 1200 ரூபா கேட்டான் 40,000 ரூபாய்க்கு. நீங்க 5 லட்சத்துக்கு வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு என்ன பண்ண போறான்னு கூட தெரியல. ஒரு அவசரத்துக்கு தான் வாங்குறீங்க, வேற யார்ட்டையும் போய் வாங்குறதுக்கு உங்களுக்கு தெரியாதா?
ஆத்தாடி, என் புருஷன் எப்படி தெளிவாக பேசுறது.
எனக்குமே புரியுதுப்பா. நகை நட்டுன்னு எதுவும் இருந்துச்சுன்னா கொண்டு போய் அடகு வச்சிருந்தா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். இப்போ பெரியம்மா காரி தான் போட்ட நகையெல்லாம் வித்து தின்னுப்புட்டாலே. போதாத குறைக்கு 5 லட்சம் 6 லட்சம்னு பேங்க்ல போட்டு வச்சிருந்த காசையும் அழிச்சிட்டா. அப்புறம் நான் என்ன பண்ண சொல்றேன் என்னைய? அப்புறம் உயிர் போற நிலையில இருக்கும்போது வீட்டை பார்க்க முடியுமா இல்லை காட்டை பார்க்க முடியுமா? காட்டு பத்திரத்தை வச்சுதான் காசு வாங்கலான்னு பார்த்தேன். அப்புறம் அவன் தான் சொன்னான், காட்டு பத்திரமா இருந்தா 5 வட்டி, வீட்டு பத்திரமா இருந்தா 4 வட்டினா. சரி 4 வட்டி தான் நம்மளால கட்ட முடியும், 5 வட்டிக்கு எங்க போறதுன்ட்டு தான் வீட்டை மட்டும் அடகு வச்சேன். பின்னாடி உங்களுக்கு இருக்கிற இடத்துல நான் வந்து கை வைக்கலையா, வீடுன்னு மட்டும்தான் சொல்லி வச்சிருக்கேன்.
ஐயோ பெரியப்பா, வீடு காடு இதெல்லாம் பத்தி நாங்க கேட்கவே இல்லை. ஆனா நீங்க போய் எப்படி பெரியப்பா?
தலையெழுத்து எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தானே தீரும். நம்ம அது என்ன விதிவிலக்கா? சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, உங்க பெரியம்மாவை மட்டும் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா அவளும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பா. இப்பதான் வந்து அவளுமே மனசு மாறி இருக்கா. எல்லாரும் ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறா.
என்னங்க உங்கள் பெரியம்மாவை பார்க்கணுமா? போறீங்களா?
பெரியப்பா, இப்போ மகாவுக்கு ரிப்போர்ட் வந்துடும், அதனால ரிப்போர்ட் வாங்கணும்.
ஆ புரியுதுப்பா, புரியுது புரியுது. அவ என்ன உங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச பாவமா பண்ணியிருக்கா? அவ பண்ணின பாவம் தான் அம்புட்டாச்சு. சரிப்பா, யாருமே அவளை பாக்குறதுக்கு வரல. இவ்வளவு தூரம் வந்துட்டு நீங்களும் பார்க்க வரலன்னா சரி, நீங்க இருங்க இருங்க.
என்னங்க போய் பார்த்துட்டே வருவோம்.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க? நீ தான் அவங்கள பார்க்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு, இப்போ நீயே போய் பார்க்கணுன்ற?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, வாங்க.
சரி சரி வாங்க பெரியப்பா, பெரியம்மாவை பார்த்துட்டே வந்துடுறோம்.
வாங்கப்பா வாங்க. ரொம்ப சந்தோஷியா, வாங்க.
அடியே,
நல்லா புடிச்சு இழுப்பியா, அதை விட்டுப்புட்டு இப்பதான் தொட்டுக்கிட்டு நிக்கிறா.
ஆமா, இம்புட்டு தூரம் வக்கனையா பேசுறல்ல, வேற என்ன இழுத்து பாக்குறியா?
அப்புறம் நான் உன் வசரத்துக்கு இருந்தேன்னு வச்சுக்கவே, இந்நேரத்துக்கு ஏறிக்கிட்டு பறிச்சிருப்பேன்.
ஏட்டு சொரக்கா சோத்துக்கு உதவாதடியோ.
சோத்துக்கு உதவுதா இல்லையோ, அடுப்பெரிக்கிறதுக்கு உதவுமா? வேகமா உரி.
உரிக்கிறேன். இது வெங்காயம் தானே உரிக்கிறதுக்கு.
அட அந்த கிளைய உள்ள விட்டு நல்லா அப்படியே சுத்தி இழுடி.
ஐயய்ய, இவளை கூட்டிட்டு வந்ததுக்கு பதிலா நம்மளே வந்திருக்கலாம்க்கா. நீ ஆசைப்பட்டு கேட்குறிய புளின்னு சொல்லித்தான் பறிக்க வந்தேன். இவ ஒரு சரியான நச்சு. சரிம்மா சரிம்மா, சண்டையை ஓட்டுக்காதீங்க.
இவ ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லைங்க, குடி இங்க குடி, நான் பறிக்கிறேன்.
ஏ கம்முனு போடி.
இவ ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல, இங்க குடுன்னு. ஏண்டி கொழுப்பு எடுத்தவளே, வேணும்னு தானே இப்ப என் தலையில போட்ட.
அங்க நின்று ஆடிக்கிட்டு இருந்த, அப்புறம் எதுக்கு நான் இங்க பறிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சு வேணும்னு வந்து நின்னேன். சரி சரி, இப்போ இந்த புளியங்காய்க்கு உப்பு மிளகாயும் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்பா நினச்சி பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. அடியே, நான் இங்கேருந்து இதெல்லாம் பறிக்கிறேன், நீ போய் உப்பு மிளகாயும் அங்கே பக்கத்தில் யாராவது வீடு இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு வாடி போ.
அதானே உடம்பு வலிஞ்சு நெளிஞ்சாலே உனக்கு தான் வலிக்குமே. நோகாம நோம்பு கும்பிடுறது தான் எப்படின்னு பாத்துக்கிட்டு இருப்ப.
டா இப்படியே பேசிக்கிட்டு வச்சுக்க, அப்படியே மரத்தில் ஏற்றி விட்டுருவேன். போய் அங்கேயே கடைன்னு. அப்புறம் கீழே இறங்கவும் முடியாம, அப்புறம் அங்கேயே இருக்கவும் முடியாம கண்ணு முழி பிதுங்கிட்டு கிடப்ப. ஒழுங்கா போய் வாங்கிட்டு வா.
ஏதோ அக்கா ஊருக்கு போகுது, இதுக்கப்புறமேட்டுக்கு எப்ப வருமோ வராதோ, அதனால சரி கடைசியா அக்காவோட ஆசையை நிறைவேற்றுவோன்னு கூட்டிட்டு வந்தா நீ என்னையவே வேலைக்காரியா வேலை வாங்குறல்ல. உன்னை இருடி பாத்துக்கிறேன்.
ஏ கம்முனு போடி. ஏமுதா, நான்லாம் அங்கே போயிட்டேன்னா என்னையெல்லாம் நினச்சி பார்ப்பீங்களா? என்னக்கா இப்படி சொல்லிவிட்ட? எனக்கு எத்தனையோ கஷ்டம் வந்திருக்குக்கா. நான் நம்ம விஜய்கிட்ட சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்ட தான் நான் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். எனக்கு அத்தனை தடவையும் சப்போர்ட்டாக வந்து நின்றுருக்கீங்கக்கா. ஆனால் இன்னைக்கு நீங்கள் என் கூட இல்லாமல் வேறு ஊர் போகிறீங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு சங்கட்டமாக இருக்குக்கா. வெளியே தான் நான் சிரித்து பேசுகிறேன், ஆனால் உள்ளுக்குள்ளே அம்புட்டு வேதனையாக இருக்குக்கா. ராத்திரியெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. நீங்களும் போயிட்டீங்கன்னா அங்கிட்டு யார் இருக்கா நம்ம பேச வைக்கேன்னு.
ஏய் உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்படி.
என்னமோக்கா, சொந்தம் வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு கிளம்புனா கூட இந்த அளவுக்கு மனசு சங்கட்டமாக இருக்குமா என்னன்னு தெரியாது. நீயும் நானும் ஒரு சொந்தமா இல்லை ஒரு வயித்தை தான் பிறந்தம்மா, ஒன்றும் கிடையாது. அப்படி இருந்தோம் நமக்கு ஏன் தான் இவ்வளோ அன்பு நம்ம மனசில் வந்துச்சுன்னு தெரிலக்கா. ஆனால் நீ எங்கே போனாலும் நல்லா இருக்கணும்க்கா. நீ நல்லா இருக்கணும்னு நான் ஒவ்வொரு டைமும் சாமியை வேண்டிக்குவேன்க்கா.
இன்னைக்கு ராத்திரி கிளம்புறோண்டி.
மனசுக்கே சங்கட்டமாக இருக்குது. அங்கே போய் இப்போ நம்மளும் வீடெல்லாம் செட் ஆகணும், அப்புறம் தான் நம்மளும் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு பையன் சொல்லிட்டான்.
இந்த மொட்டாச்சி கிட்ட கேட்போம். மொட்டாச்சி மொட்டாச்சி, ஏடி உங்களுக்கெல்லாம் முடி தலை நிறைய இருக்குது, எனக்கு முடி இல்லைன்ட்டு மொட்டை ஆச்சின்னு கூப்பிடுறியா? ஏன் ஆச்சின்னு கூப்பிட்டா ஆகாதோ? கிழவிக்கு குசும்ப பத்தியா? வயசான காலத்துலயும் மொட்டைன்னு கூப்பிடக்கூடாதான். இப்ப ஏன் இந்த போடு போடுதே இல்லை, வயசுள்ள காலத்துல எல்லாம் என்ன போடு போட்டுக்கிட்டு இருக்கும். என்னடி வயசானவளாச்சே, இவளுக்கு புத்தி மழுங்கி இருக்கும், காது செவிடா இருக்கும், என்ன பேசுனா காதுல விழுகாதுன்னு நினைக்கிறியா? பாம்பு காதுடி, பாம்பு காது. என்னை பத்தி என்ன பேசுறேன்னு நல்லா விளங்கும், சரியா? தப்பா எடுத்துக்காதீங்க ஆச்சி. கொஞ்சோண்டு உப்பு மிளகாத்தூள் இருந்தா கொடுங்க ஆச்சி. ஏடி உன் வீடு எங்க இருக்குது? எங்க இருந்து எங்க வந்து உப்பு மிளகாத்தூள் கேக்குற நீ? உப்பெல்லாம் கடன் கேட்கலாமாடி? கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? நீ எல்லாம் புள்ள பெத்தவ தானே? ஐயோ, நான் ஒண்ணு என் வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு கேட்கல, இங்க புளியம்பழம் பறிக்க வந்தான். அதான் சரி உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி வாங்கிட்டு போக வந்தேன். ஓவோ, அதுக்கா நான் கூட நினைச்சேன் உன் வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு தான் அங்க இங்க வந்து கேட்கறேன்னு நினைச்சேன். சரி சரி, கொஞ்சோண்டு போட்டு கொடு. எனக்கு கொஞ்சம் கொண்டு வந்து தரணும். சரி சரி, கொண்டு வந்து தரேன். ஆத்தடியத்தா என்ன வாய் அம்மா. ஏடி புது கப்பு என் மருமக வாங்கி வச்சிருக்கிறா, இதுல போட்டு கொடுத்துருக்கேன், ஒழுங்கா கொண்டு போயிட்டு கொண்டு வந்துடணும். ஏமாத்தி டிமிக்கி கிமிக்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, எனக்கு உன் வீடு தெரியும், வந்து வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, இந்த பாத்திரத்தை வச்சு தான் நான் கோட்டை கட்ட போறேன், அதெல்லாம் கொண்டு வந்து தந்துருவேன். அடியே உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லையே, என் பாத்திரத்துக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது. உன் பாத்திரம் பக்குவமா பத்திரமா வரும். இவ வேற புளியம்பழம்னு சொல்லி சொல்லி விட்டு போயிட்டா, நமக்கு வேற நாக்கு ஊறுதே. சீக்கிரம் வந்தாளுங்கன்னா நம்மளும் நல்லா போட்டு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
தங்கம், இங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
சந்தோஷ், என் பையன், என் மருமவ, என் புள்ள. ஐயோ வாங்கய்யா, வாங்க வாங்க. இப்பதான் இந்த அம்மாவை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
ஆப்ரேஷன் பண்ண உடம்பு இவ்வளோ பழத்தையுமா முழுங்க முடியும்? அதுவும் இல்லாமல் ஹார்ட் ஆப்ரேஷன் நாங்கள், இதுக்கு லிக்விட் ஐட்டம்ஸ் தானே கொடுப்பாங்க முதல்ல. இது என்ன இவ்வளோ பழத்தை முழுங்கிட்டு இருக்கு? அதுவும் இல்லாமல் அதெல்லாம் பண்ணால் எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. பக்கத்துலேயே டியூப் வச்சுருப்பாங்க பாத்ரூம் போகிறதுக்கு, அதுவும் இல்லை. ம் ம்
உங்ககிட்ட பேசணும், மன்னிப்பு கேட்கணும் அம்புட்டு நேரம் யோசிச்சுட்டு கிடந்து நீங்கெல்லாம் வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்க பிள்ளைங்களாம் வந்திருக்குங்க, போங்க பிள்ளைங்களுக்கு போய் ஏதாவது காப்பி தண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த நேரத்தில் போய் என்னத்தை போய் காப்பி தண்ணி, போங்க போய் சாப்பாடு வாங்கிட்டு
இருங்கப்பா, நான் தான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ மாமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வாங்க, சாப்பிடட்டும். இதெல்லாம் சொல்லக்கூடாது மருமவளே, அப்படிலாம் சொல்லாதம்மா, மனசுக்கு வேதனையா இருக்கு. நீ தான் நம்ம வீட்டு மூத்த மருமக, உனக்கு எவ்வளவோ செய்யணும்னு ஆசைப்பட்டேம்மா, ஆனால் எதுவும் செய்ய முடியாம போச்சு.
ஆனால் இப்போ எல்லாத்தையும் செய்யறதுக்கு காலம் வந்துருச்சுமா. இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்கு. அதுவும் இல்லாமல் இவரும் சொன்னார், 5 பிறக்க போகுதாமே. 5 பிறந்துருச்சு. அப்படியாம்மா, சரி சரி. இந்த அத்தை வந்துட்டேல, இனி வாய்க்கு ருசியாக உனக்கு சமைச்சு போட்டு உன்னை பத்திரமா நான் பக்குவமாக பார்த்துக்கிறேம்மா. அப்புறம் அங்கே நிற்கிறது யாரு? என் தங்க பிள்ளையா? என் கடைக்குட்டியா? வாடி தங்கம், இங்கே வா. இவங்க பேசுகிற தோரணையே ஒன்றும் சரியில்லாத மாதிரி என் மனசுக்கு தோணுது.
நல்லா இருக்கீங்களா பெரியம்மா?
நல்லா இருக்கேம்மா. நம்ம வீட்டில் இருக்கும்போது வத்தலும் தொத்தலுமா சோத்துக்கே வழி இல்லாமல் பஞ்சத்தில் அடிப்பட்டது மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு இதுக்கு வந்த வாழ்வை வாத்தியா நல்லா கொழு கொழுன்னு இருக்கேம்மா. நம்ம வீட்டில் இருக்கும்போது கரு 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 கருன்னு கிடந்துச்சு. இப்போ அங்கே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சே. பள்ளிக்கூடம் தான் போரி அடி தங்கம்.
போயிட்டு இருக்கேன்.
நல்லா படிக்கணும் சாமி. நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும். அதுதான் இந்த பெரியம்மாவோட ஆசை. அதுவும் இல்லாமல் அப்பா ஆத்தா இல்லாத பிள்ளைங்க உங்களை எம்பிட்டோ கஷ்டப்படுத்திட்டேன். இந்நேரத்துக்கு மகா வந்து அன்னைக்கு என்னை அரைஞ்சு போட்டி போடலைன்னா இன்னைக்கு சந்தோஷம் இந்த நிலைமையில வந்திருப்பானா? எப்படியோ நீங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்கள் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும், உங்களை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுதான் இந்த பெரியம்மாவோட ஆசை. இத்தனை நாளை உங்களுக்கு படுத்தின பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தமாக நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும். வந்துருங்கம்மா. அங்கே தோட்டத்தில் யாரோ ஒருத்தனோட குடிசையில் உக்காந்துக்கிட்டு இருக்காம உங்களுக்குன்னு நான் ஒரு மாளிகையே கட்டி வச்சிருக்கேன். அந்த வீட்டில் வந்து இருக்கணும். நம்ம எல்லாம் ஒன்று மண்ணா ஒரே குடும்பமாக சந்தோஷமாக வாழணும். என் தங்கச்சியோட ஆசையுமே அதுதான். அதை நான் நிறைவேற்றி வைக்கணும். நான் வாழ்கிற காலம் எத்தனை நாளுன்னு கூட தெரியாது. நீங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும்பா. வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு வந்துருங்க.
ஆமாம்மா, உன் பெரியம்மா முதல்ல தான் அப்படி. ஆனா இப்ப அப்படி இல்லை, நல்லா மாறிட்டா. அவ எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும்ல ஆசைப்பட்டா. ஆனா இன்னைக்கு அவ மன்னிப்பு உங்ககிட்ட கேட்பான்னு நினைச்சு கூட பாக்கல. நம்ம எல்லாம் ஒரே வீட்டுல இருக்கணும் தான் என்னோட ஆசையும்.
உங்களோட ஆசை ஒரே வீட்டில் இருக்கணும்னு இருந்தாலும் எங்களோட ஆசையும் நீங்கள் கேட்டுக்கணும். நான் இவரை தனியாக கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நாங்கள் நிம்மதியாக இருக்கோம். நம்ம சொந்த பந்தம் ஒன்றா இருப்போம், நல்லது கெட்டதில் கலந்துக்குவோம். ஆனால் ஒரே வீட்டில் வாழ்கிறது அவ்வளோ சரிப்பட்டு வராது. இவ பெரிய இவ சொல்கிறத நம்ம கேட்கணுமா? இவ்வளோ தூரம் நான் வாய்க்குள்ளேயே வக்கனையாக பேசுகிறேன், இவ பாட்டுக்கு வர முடியாதுன்றா பாத்தியா?
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
இல்லை பெரியப்பா, மகாவோட விருப்பம்தான் என்னோட விருப்பமுமே. அதனால நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எப்பா, நீங்கள் வரலைனாலும் பரவாயில்லப்பா, பூமாரியை மட்டுமாவது அனுப்பி வைங்களே. அவ்வளோதான். குட்டி குரங்கு குட்டி சாத்தான் பிசாசுன்னு எவ்வளவோ பேசி கஷ்டப்படுத்தியிருக்கேன். அந்த பிள்ளையவாது நான் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா. என் மகளை, என் கடைக்குட்டி தங்கத்தை.
நான் அண்ணிய விட்டுட்டு எங்கேயும் வரமாட்டேன்.
குட்டி சாத்தான்.
சரிப்பா, இதுவும் நல்லதுதான். நீங்க ஒரு முடிவெடுத்து இருக்கீங்க, நல்லபடியா இருங்க, நல்லபடியா வாழுங்க, அதுவே போதும்.
சரி, உடம்ப பார்த்துக்கோங்க அத்தை, நாங்கள் வரோம். ஆ சரிம்மா, நீங்கள் நேர நேரத்துக்கு மாத்திரையை போட்டுக்க, நல்லபடியாக இரு சரியா? இன்னைக்கு ராத்திரி எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. வந்தோடனையும் நாளைக்கு ஒன்று பார்க்க வாரேன், கட்டுச்சோறாக்கி எடுத்துக்கிட்டு. என்ன நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா? என்ன ஆப்ரேஷன் பண்ண உடம்பு உடனே எப்படி அனுப்புவாங்க? ஐயோ, இவ கொஞ்சம் படித்தவளாச்சே, இவங்க எல்லாம் மூளை இல்லாதவங்க, அவ கொஞ்சோண்டு மூளை உள்ளவ கண்டுபிடிச்சிருவாளோ?
இல்லம்மா, டாக்டர் சொன்னாங்க பிளாக் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, அதனால நீங்க கூட்டிட்டு போலான்னு.
ஓஹோ, ஓ சரி சரி. சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன கொடுக்கணுன்ட்டு இருக்காங்க?
அதெல்லாம் ஓடுறது, பறக்கிறது, தாவுறது, நடக்கிறதுன்னு எல்லாம் கொடுக்கலாமா, அதெல்லாம் எந்த கட்டுப்பாடும் இல்லைன்ட்டாங்க.
ஓ சரி சரி சரி. ஐயோ, இதுக்கு மேலே இவங்களை இங்கே நிற்க வச்சா அவ்வளோதான், மொத்தத்தையும் நோண்டி நொங்கு எடுத்துருவா போல இருக்கு. இதுகளை அனுப்பி வைக்கிறது தான் நல்லது இப்போ. ஏம்மா மணி ஆயிடுச்சுமா, போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
சரி வாங்க, உங்க அத்தை வேற கும்பகோணம் டிகிரி காப்பி கேட்டா அதை வாங்கிட்டு உங்களுக்கும் இதான் வாங்கி தரேன், வாங்கப்பா.
கும்பகோணத்து டிகிரி காப்பி. நிஜமாவே ஆப்ரேஷன் நடந்துச்சா? கவனிக்க வேண்டிய விஷயந்தான். அவங்கெல்லாம் போயிட்டாங்க, இவ என்ன நம்மளையே குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா? ஐயையோ, கண்டுக்கிட்டு பிடிச்சிட்டாளா? எம்மாடி, எல்லாரும் கிளம்பிட்டாங்கம்மா. ஆ ஆ ம் போயிட்டு வரேன். <laughs> சரிம்மா, பார்த்து பத்திரம். எங்கள் வீட்டு வாரிசு முக்கியம், நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லிவிட்டேன். ம் நல்லா பார்த்துக்கிறேன். ஐயையோ, இவளுக்கு டவுட்டு கிவுட்டு வந்துருச்சா என்னன்னு தெரியலையே, பார்க்குற பார்வையே ஒன்றும் சரியில்லையே ஆண்டவனே.